ஏக்கி அலாயி, அம்மா வெளியே போயிட்டாங்க, வா திங்கிறதுக்கு எதனா ஸ்நாக்ஸ் இருக்கான்னு தேடுவோம்.
வைத்தாளி, சரியான வைத்தாளிக்கு நீ. எப்ப வெளியே போவாங்க திங்கலான்னு தான் இருக்கியாக்கும்.
அட ரொம்ப பொங்காத, நீ வா சீக்கிரம், அம்மா வாரதுக்குள்ள எடுத்து திம்போம்.
உனக்குலாம் சூடு சொரணையே இருக்காதாக்கி. என்னன்னு பேசினாலும் மண்டையில உரைக்கவே உரைக்காது.
தின்பண்டத்துக்கு முன்னாடி நோ சூடு நோ சொரணை. வா வா பின்னாடி வா.
போத்தா போ, உனக்கு என்னைக்கு சூடு சொரணை வந்திருக்கி இன்னைக்கு மட்டும் வாரதுக்கு. இக்கி பாத்துக்கோ, குக்கர் எல்லாம் தட்டி விட்டுறாத மடி, அம்மா வந்து உன்னை பொளந்து கட்டிடுவா பாத்துக்க.
நான் ஒழுங்கா இங்க பாத்து போறேன், நீ வா முதல்ல.
இக்கி நீ என்ன செய்யற? சர்க்கஸா காட்டிக்கிட்டு இருக்க.
இக்கி இக்கி வாக்கி இக்கி வந்து ஹெல்ப் பண்ணிக்கி மேலே ஏறுறதுக்கு.
நீ திங்கிறதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணுமாக்கும்? புடிச்சு கீழே தள்ளி விட்டுருவேன் பாத்துக்க.
இக்கி சீக்கிரம் வா, கொஞ்சம் நீ வந்து ஏத்தி விடு.
மோர கட்ட வந்து ஏத்தி விடுற உன்னைய. இக்கி கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளுக்கி.
இவ ஒருத்தி நின்னுத்தா தள்ளுறேன்.
இக்கி சூர்யா, உன் காலுக்குள்ள பால் குக்கர் இருக்கி, தட்டி விட்டுறாத மடி, அம்மா உனக்கு பால் ஊத்திடுவா.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ வாய மூடு.
அப்ப நான் போட்டா, நீனே கீழே இறங்கிக்க.
கோவப்படாத அலாயி, சும்மா நொய் நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காத. எக்கி இங்க ஸ்நாக்ஸ் ஒண்ணுமே இல்லக்கி, அம்மா எங்க தான் தூக்கி வச்சாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அம்மா வாங்கி வைக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் எலி தின்னா பரவாயில்ல, வீட்ல இருக்க பெருச்சாளியில திங்குது. மடி அம்மா பயந்து போய் ஒளிச்சுதான் வைப்பா.
ஏக்கி நீ இப்ப பெருச்சாலி நீ யாரைக்கு சொல்ற?
ஆ, இப்ப ஸ்நாக்ஸ் தேட வந்துச்சே அந்த பெரிய பெருச்சாலியை தான் சொல்றேன்.
அலாயி நீ ரொம்ப ஓவரா போற, ஆம் சொல்லிட்டேன். நிம்மதியா திங்க கூட முடிய மாட்டேங்குது இந்த புள்ளைகிட்ட இருந்துச்சு. சீ.
ஏக்கி அங்கதான் ஒண்ணு இல்லன்னு சொல்றதானே நீ, மடி என்னத்துக்கு அங்க புடிச்சு தொங்கிக்கிட்டே இருக்கேக்கி? எனக்கு கை வலிக்குது பே, நான் போறேன்.
ஏக்கி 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 அலை விட்டுறாத, கீழே விழுந்துருவேன்.
உளுந்தா கீழே உளி, இல்லாட்டி அதையே புடிச்சு தொங்கு. எனக்கு என்ன, நான் போறேன்.
ஏக்கி புடி புடி. எம்மா ஆ
எம்மா!
ஏ அலாயி தூக்கி விடு அலாயி.
தீ கேட்காது, சும்மா இருந்தவள வா மேல ஏத்தி விடுன்னு கூப்பிட்டு கீழே அடிச்சு தள்ளி விட்டுட்டான்.
ஏக்கி தூக்கி விடுக்கி, கால் வலிக்குது.
சப்பா அப்பா அப்பா, வெளியே போயிட்டு வரதுக்குள்ள உயிரே போகுது. வெயில் என்ன கொளுத்து கொளுத்துது. ஐயையே, இது என்ன ரெண்டு பேரும் மூலையில உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கீங்களே? என்ன ஆச்சு? எதுக்கு அழுவுறிய? ஏ சூர்யா, எதுக்கு கீழே கோணக்க மணக்கன்னு படுத்து கிடக்க?
எம்மா
கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஒண்ணும் பதில் சொல்லுதா பாரு, ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்குது. ஏம்மா, இந்த சூர்யா அவள மேல ஏத்தி விடுன்னு சொல்லி நான் ஏத்தி விட்டேம்மா. என் மேலேயே விழுந்து என்னை கீழே தள்ளி விட்டுட்டாம்மா. மேல ஏத்தி விட சொன்னாளா? எதுக்கு மேல ஏத்தி விட சொன்னா? ஏ சூர்யா, இந்த எந்திரிச்சு ஒழுங்கா உட்காரிக்க முதல்ல.
எம்மா எந்திரிக்க முடியலம்மா, கொஞ்சம் எழுப்பி விட தள்ளுங்கம்மா.
யாத்தே, எனக்கு இதுவளோட கடந்து பெரிய உபத்திரமா இருக்கு ஆண்டவரே. எந்தி மெதுவா.
எம்மா முதுகு ரொம்ப வலிக்குதுமா.
உனக்கு நல்ல வியானிக்கு அடங்கி ஒடுங்கி ஒரு இடத்துல இருக்கணும். கொப்புல மேல ஏறுனா மடி இப்படிதான் உடையும் எலும்பு. எம்மா, இங்க எனக்கு மூக்குல அடிபட்டிருக்குமா, என்னைய மட்டும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. உனக்கு மூக்குல மட்டும் அடிபட்டிருக்க கூடாது, உன் சோடா பட்டி கண்ணாடியில சேர்த்து அடிபட்டிருக்கணும்.
ஆ எம்மா மெதுவா அமுக்குங்க, என் வலிக்குது.
சும்மா இருந்து என்னைய அவதாமா வா எதுனா ஸ்நாக்ஸ் இருக்கான்னு பாப்போன்னு மேல ஏத்தி விட சொன்னா. என்னது ஸ்நாக்ஸ் இருக்கான்னு பாப்போன்னு மேல ஏத்தி விட சொன்னாளா? ஏ பாவி மக்க, யாத்தி இந்த புள்ளையில வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெளிய போயிட்டு வர முடியலப்பா. இது வயிறு உனக்கு அவ்வளவுக்கு மாத்தி திறந்து போட்டு அலையுது. ஒண்ணும் சொல் பேச்சு கேட்காது. உங்கள்ட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் இல்லையா? இனிமே கம்ப கையில எடுத்தாதான் சரி வரும் உங்க ரெண்டு பேருக்கும். இவன் நான் ஒண்ணுமே செய்யலம்மா. நீ தானே அவள மேல ஏத்தி விட்ட?
ஆமாமா, இவதாம்மா என்னை மேலே ஏத்தி விட்டா. ஏத்தி விட்டுட்டு இப்ப தேவையில்லாம என்ன மட்டும் பழி போடுறாமா. ஆ
கொப்புல ஏறி கீழே விழுந்துட்டு மேல அவ ஏத்தி விட்டாலும் அவ ஏறினாலும். இதுக்கப்புறம் நீ வாயை திறந்த சூர்யா வாயை கிழிச்சு தச்சு போடுவான் சொல்லிட்டேன். வீட்ல ஒரு இடத்துல அடங்கி உடங்கி இருக்கிறது கிடையாது. பரன் மேலையும் அது மேலையும் ஏறுறது. இக்கி சீக்காக்காது, நீ என்னை ஏத்தி விட சொல்லிட்டு என்னைய வாடி அம்மாட்ட மாட்டி விடுற. வாய்க்கு உன்னை வச்சுக்கிறேன். வாயை மூடிக்கி போங்க கேங்க ரெண்டு பேரும். சை, உயிரை போட்டு எடுக்குது மாமா அந்த புள்ளையில. டெய்லி ஒரே ரோதனையா இருக்கு. அவளை மட்டும் நீங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் ஏத்தி விட மாட்டேன்னு சொல்லி அவ தான் என்னை மேல ஏத்தி ஏத்துன்னு சொன்னா. இப்ப பழிய தூக்கி என் மேல போடுறா. நீங்களும் என்னைய தான் பேசுறீங்க.
அப்ப நீ ஏத்தி விட மாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு நீ மேலே ஏத்தி விட்டக்கி? ஆ எம்மா
என்ன நம்மா பண்றதெல்லாம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சண்டையும் கூட்டமா போட்டுக்கிட்டு அலையிறீல்வே. அவளுக்கு இந்த அடிலாம் போதாதுமா, இன்னும் நாலு சாத்து சாத்துணுமா அவளை. சீக்கா அது டம்பு இருக்காது.
நீ உன் வாயை மூட்டு போய்க்கி சோடா புட்டி.
ரெண்டு பக்க பேர வாசிக்கிட்டு அலையிறீல்வே. கம்ப எடுக்க எனக்கு ரெண்டையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறேன்.
ஆ கம்பா நான் இல்லப்பா.
கம்பா எல்லாத்துக்கும் காரணமே நீதாங்கி. நீ மேல ஏத்தி விட்டனால தானே அவ மேல ஏறினா. ஏம்மா நான் என்னம்மா செஞ்சேன்? அவ தானே மேல ஏத்த சொன்னா. முதல்ல உன்னைய சாத்தணுங்கி, அதுக்கப்புறம் தான் அவ திருந்துவா. ஏம்மா, நான் என்னம்மா செஞ்சேன்? சும்மா இருந்து என்னைய போட்டு ஆடிட்டே இருக்கீங்க ரெண்டு பேருமே. இந்த வீட்ல நடக்கிற எல்லா சண்டைக்கு காரணமே நீதாங்கி. உன்னைய முதல்ல வரவு கட்டை தூக்கி பொல பொலன்னு பொலந்ததாங்கி நீ ஒடுங்குவே. ஒழுங்கா ஓடி போயிராம் சொல்லிட்டேன். என் கோபத்தை கிளப்பாத அலாயி, அடிக்கிற அடியில சோடப்படி கண்ணாடி எல்லாம் மேல பறந்துரும் சொல்லிட்டேன். ஏம்மா, நான் இல்லம்மா. வெளிய நிம்மதியா போயிட்டு வீட்டுக்கு வர முடியுதா? எதனா ஒரு பிரச்சனை டெய்லி இது ஓட ஓட கடந்து பெரிய ரோதனை. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எதனா ஒண்ணு சேட்டை பண்ணட்டும், சப்பாத்தி கட்டையை வச்சு ரெண்டு பேரும் உருட்டிடுறேன் உருட்டி. ஏம்மா, சப்பாத்தி கட்டையில பூரி உருட்ட முடியும், சப்பாத்தி உருட்ட முடியும், எங்களையா வச்சு உருட்ட முடியும்? சீக்கிரம் உன்னைய எடு அந்த சப்பாத்தி கட்டைய. எஸ்கேப். ரெண்டையும் பெத்து வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே, அந்த ஆண்டவனுக்கே அடுக்காது. இதுவரைட்ட சத்தம் போட்டு சத்தம் போட்டு தொண்டை தண்ணி வத்தி போதம்மா. என்னன்னு சொல்லி கேட்காது. ஆஹா, எரும மாட்டு தோல்ல மழை பெஞ்ச மாதிரி தான்.